கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 23வது வசனம் இப்படி சொல்லுகிறது. உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல். என அன்பானவர்களே, இந்த வசனத்திலே வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு பதம் முத்திரை மோதிரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முத்திரை அப்படின்னா சீல். இப்போ ஒரு அதிகாரமுள்ள ஒரு சீல் வைக்கக்கூடியவர்களாய், அதாவது இந்த சீல் இல்லைன்னா அது செல்லாது. நான் பல ஆண்டுகளாக வயிற்று பிழைப்புக்காக ஆசிரியர் பணியை செய்யக்கூடியவர்களாய் இருக்க ஆண்டவர் உதவி செய்தார். என்னுடைய ஆசிரியர் வருமானம் இறைவனுக்கு அதை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய கிருபைகளையும் ஆண்டவர் கொடுத்தார். பல தேர்தல்களிலே நான் பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தார். தேர்தல் எல்லாம் முடிந்த பிற்பாடு எல்லாத்தையும் சீல் வைக்கணும். இந்த சீல் வைப்பதற்கென்று ஒரு முத்திரை தருவார்கள் அரசாங்கத்தில். அதை கரெக்டாக அந்த சீலை வச்சு அதை முத்திரை குத்தணும். அதில் அது எந்த பாகம் எண், அது எந்த பூத்து அப்படிங்கிற விவரம்லாம் அந்த முத்திரையில் வந்துடும். அப்போ அந்த முத்திரைக்கு அவ்வளோ வேல்யூபிள். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை வேல்யூபிள் பர்சனாக மாற்றுவார். இதுவரைக்கும் நீங்கள் அல்லல் தட்டப்படலாய் காணப்படலாம், உங்களை ஒதுக்கி காணப்படலாம். ஆண்டவருடைய பார்வையிலோ நீங்கள் முத்திர மோதிரம். அது உங்களுடைய சபையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, நீங்க இல்லாம ஒன்றும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆண்டவர் அதை மாற்றுவார். நீங்க ஆண்டவரை மட்டும் சார்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா, நான் ஆண்டவரால் முத்திரை மோதிரமாக நீங்கள் செயல்படக்கூடியவர்களாக ஆண்டவர் உங்களை உருவாக்குவார் என்பதிலே எவ்விதமான சந்தேகமில்லை. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, முத்திரை மோதிரமாக நீர் எங்களை வைத்து வழிநடத்துகிறவராக இருக்கிறீர். நாங்களோ நீர் எங்களுக்கு தந்திருக்கிற பவர், அதிகாரம், மேன்மை இதை உணராமல் கீழ்த்தரமான எண்ணங்களோடு செயல்படாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். நீர் எங்களை எப்படி பயன்படுத்துகிறீரோ அதற்கு எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.